கலைந்துள்ள சொற்களை இரண்டு வாக்கியமாக உருவாக்க வேண்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான பதில் பாரதம் விரதம். சரியான பதில் துரும்பு துருவம். சரியான பதில் ஞாபகம் பக்கம். சரியான பதில் நெஞ்சம் தஞ்சம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான பதில் நீதிபதி அதிபதி. சரியான பதில் திருடன் கருடன். சரியான பதில் சிலந்தி சிதிலம். சரியான பதில் நாயகன் கயவன். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் ஒருவர் இருவர். சரியான பதில் எண்ணெய் வெண்ணெய். சரியான பதில் முனைவர் வர்ணை.
சரியான பதில் பரிசல், ரிஷபம். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் பேரிடர், பேரிடம். சரியான பதில் கையூட்டு, கை நாட்டு. சரியான பதில் ஓவியம், அவ்வியம். சரியான பதில் வாரியம், காரியம். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் ஆசனம், சலனம். சரியான பதில் வையகம், தாயகம். சரியான பதில் காவலர், பாவலர். சரியான பதில் தொகுப்பு, வகுப்பு. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான பதில் ஆகாரம், விகாரம்.
சரியான பதில் வாசிப்பு சிவப்பு. சரியான பதில் ஆதீனம் புதினம். சரியான பதில் ஐப்பசி சிப்பம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you. பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். பாய்.